நீங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ண பிறகு zomato app எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த ரெட் கலரில் zomato heroes இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வரும். இந்த ஆப்பை தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல இப்படி காமிக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவுடைய நம்ம ஒர்க் பண்ணுற சார்ட்டு. இது என்ன பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம போய்ட்டு ஆஃப்லைன் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ஒர்க் பண்ணும்போது இங்கே ஆன்லைன் பண்ணணும். இங்கே வந்து நீங்கள் அந்த இது பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஆன்லைன் வரும். இது என்ன காமிக்குது அப்படின்னா புக்ஸு கிக்ஸு. இந்த புக்ஸு கிக்ஸு என்ன பார்த்தீங்கன்னா கீழே அந்த மூணாவது லைனில் இருக்குது பாருங்கள் கிக்ஸுன்னு. இந்த கிக்ஸை புக் பண்ணணும். இந்த புக் பண்ணால் தான் நீங்கள் வந்து ஜாபில் வந்து ஓட்ட முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாளைக்கு நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னும் போது நம்ம ஜொமேட்டோவுக்கு சொல்லணும், இது மாதிரி நான் நாளைக்கு ஓட்ட போகிறேன் அப்படின்னு. zomato என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த கிக்ஸை புக் பண்ணிங்கன்னா அதை ஓப்பன் பண்ணணும். அந்த டேட்டு போட்டிருக்கோம், 5ஆம் தேதி நாளைக்கு இந்த டேட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இன்றைக்கி நாளை டேட்டு, அது மாதிரி டேட்டு போட்டிருக்கோம். இப்போ நான் இன்றைக்கி ஓட்ட போகிறோம் அப்படின்னா it's already இது நான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதுக்கு இது கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து 6 to 7 book பண்ணி வச்சுருக்கேன், 7 to 9 book பண்ணி வச்சுருக்கேன், 9 to 10 book பண்ணி வச்சுருக்கேன், 10 to 12 book பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த டைமில் வந்து நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து ஓட்டணும். இப்போ ஓப்பன், இப்போ பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா ஓப்பன். இப்போ வந்து இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா 5 to 6, 4 to 5லாம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் 5 to 6 on பண்ணுறேன்னு வச்சிங்களேன். இந்த 5 to 6 வந்து நான் கண்டிப்பாக <clears throat> ஓட்டணும். ஓட்டும் போது நம்ம வந்து இதை புக் பண்ணிடணும். இதை புக் பண்ணிட்டா இந்த டிக் மாதிரி வரும். இந்த டிக்கு நம்ம ஓட்டலை அப்படின்னா இந்த டிக்கை எடுத்துடலாம். ஓட்டும் போது இந்த டிக்கை போட்டு இங்கே புக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த புக்கை வந்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புக் ஆகிடும். நீங்கள் இந்த டைமில் ஓட்டலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா zomato வந்து உங்களுக்கு டைமிங் கொடுத்துருக்கு. டைமிங் எப்படி கொடுத்தாங்கன்னா நைட்டு 12லேருந்து மறுநாள் நைட்டு 12 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம், 1 மணி நேரம், 1 மணி நேரம், 12 to 11, 12 to 1, 1 to 2, 2 to 3. So அது மாதிரி 1 hour 1 hour 1 ஹவர்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த டைம் நம்ம ஒர்க் பண்ணணுமோ அந்த டைமை புக் பண்ணிட்டு ஒர்க் பண்ணலாம். அது என்ன இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது 1 ஹவர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ 4 to 5, 5 to 6 அப்படின்னும் போது 4 to 5னா ஒரு 10 நிமிஷம் நம்ம பிரேக் தராங்க. 10 நிமிஷம் பிரேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ பிஃபோராக ஆன் பண்ணிக்கலாம், இல்லை பிஃபோராக நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா 12லேருந்து 2, அதுக்கப்புறம் நைட்டு 7லேருந்து 9. இது என்ன டைம்? 2 ஹவர் 2 ஹவர். இது என்ன டைம் பார்த்தீங்கன்னா பீக் டைம். இந்த டைமில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆன் பண்ணி ஒர்க் பண்ணணும். ஸோ அந்த டைமில் ஒர்க் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து இன்சென்டிவ் வரும், சரிங்களா? இல்லைனா வர அந்த 2 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா கால் ஹவர் தராங்க. அதாவது 15 மினிட்ஸ் வந்து நம்ம பிஃபோர் ஆன் பண்ணிக்கலாம், இல்லை பிஃபோர் ஆஃப்டரு நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அதனால் வந்து அந்த 2 ஹவருக்கு கால் ஹவர் தராங்க, 1 ஹவருக்கு வந்து 10 நிமிஷம் தராங்க. ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து புக் பண்ணி ஓட்டணும், சரிங்களா? இப்போ இந்த பே அவுட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பே அவுட்டை நீங்கள் இது பண்ணிங்கன்னா நம்ம டெய்லி இன்றைக்கி எவ்வளோ ஓட்டியிருக்கோம், எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, அந்த டீட்டெயில் வந்துடும். அது பக்கத்தில் வீக்லி இருக்குது பார்த்தீங்களா? வீக்லி எடுத்திங்கன்னா இந்த வாரம் நம்ம எவ்வளோ ஓட்டியிருக்கோம், ஸோ அந்த அமௌண்ட் வந்து அவங்க போட்டுருவாங்க. அப்படியே மந்த்லின்னு பக்கத்தில் இருக்கும். அந்த மந்த்லின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நம்ம இது வரைக்கும் எவ்வளோ ஓட்டியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு வந்து அதில் காமிச்சிடும். அந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாக்கெட்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாக்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து இது zomato வில் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி ஓட்டுற காசில் வந்து ஒரு 2000 ரூபா வித்ட்ரா பண்ணிக்கலாம். இங்கே நம்ம அதில் வந்து இப்போ 2300 ரூவா ஓட்டிருக்கோம்னா 300 ரூவா அவங்க வந்து அதில் வச்சுருப்பாங்க. 2000 ரூவா வந்து நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணலாம். 2000 ரூவா வரைக்கும், 100 ரூபாலேருந்து 2000 வரைக்கும் நம்ம பண்ணலாம். ஸோ அதுதான் இது எல்லாமே, வேறு வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் zomato ஆப் ஓப்பன் பண்ணிட்டு இது மாதிரி ப்ராசஸ் தான் வரும். இந்த என்ன இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளூ கலரில் போட்டுருக்கு பார்த்தீங்களா? இது வந்து ஆஃபர். அதாவது இப்போ 160 ரூபா போட்டுறாங்க பார்த்தீங்களா? அது வந்து கிக்ஸு அந்த அஞ்சு டைம் சொன்ன பார்த்தீங்களா, ஒன் ஹவர் ஒன் ஹவர், அது மாதிரி அஞ்சு கிக்ஸு புக் பண்ணி 14 ஆர்டர் முடிச்சுன்னா எக்ஸ்ட்ரா 160 ரூபா வரும். அதே மாதிரி எட்டு கிக்ஸு பார்த்து 21 ஆர்டர் முடிச்சா 220 ரூபா. 10 கிக்ஸு முடிச்சு 25 ஆர்டர் பார்த்தோம்னா 250 ரூபா. இது வந்து இன்சென்டிவ் மாதிரி. இந்த இன்சென்டிவ் வாங்குறதுக்கு தான் நம்ம வந்து அந்த மதியம் 2 மணி நேரம் 12 டு 2, நைட்டு வந்து 7 டு 9 கன்ஃபார்மாக வந்து நம்ம ஒர்க் பண்ணணும். ஸோ அதை ஒர்க் பண்ணால் தான் இந்த இன்சென்டிவ் வரும். இல்லைனா இன்சென்டிவ் வராது, நம்ம ஓட்டுற காசு மட்டும்தான் வரும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது.